ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க தெரியுமா? ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து உருளைக்கிழங்கு bonda தான் செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு bonda வச்சு அதுக்கு தேங்காய் சட்னி வச்சு ஒரு coffee குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அதுக்கு ஏன் பூண்டு உரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? பூண்டு வந்து நைட்டு டிஃபனுக்கு பூண்டு சட்னி அரைக்க போகிறேன். அதுக்காக உரிச்சு வச்சுட்ருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி வெந்துட்டுருக்கு. அந்த நேரத்தில் பூண்டுலாம் உரிச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா கொஞ்சம் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. அது வெந்தோடனே நம்ம bonda செய்கிறது எப்படின்னு பார்ப்போமா? உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். அது மாதிரி பட்டாணியும் வந்து நான் ஊற வச்சு வேக வச்சு வச்சுட்டேன். நீங்கள் வந்து இதுக்கு பச்சை பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், காஞ்சதில்லை. இல்லை ஃப்ரெஷ்ஷாக விற்கிற அந்த பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து லைட்டாக உப்பு மட்டும் போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த bonda சாப்பிடும்போது. இது நல்லா ஆறினோன்னே இதை உரிச்சிட்டு வந்து நம்ம மசாலா பண்ண வேண்டியதுதான். மசாலா வறுக்க ஆரம்பிச்சிருவோமா? எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம். நீங்கள் கடுகு இல்லாமல் வெறும் வெங்காயம் பச்சை மிளகா கூட வதக்கிக்கலாம். நான் கடுகு போட்டால் வாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக போடுறேன். இதில் வந்து சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், சும்மா கொஞ்சமாக. அப்புறம் வந்து பெருங்காயத்தூள். இது வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம உருளைக்கிழங்கும் பட்டாணியும் சேர்த்து நம்ம வந்து மசிச்சிடலாம். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம மசிச்ச உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் போட்டுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். வதங்கட்டும் நல்லா. நம்ம உருளைக்கிழங்கை மசிச்சுக்குவோம். போதும், மசிச்சது போதும். இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப வேண்டியது இல்லை, ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் தான் போடுறேன். இப்போ வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, இந்த அளவு போதும், அதுக்கு மேலே வதங்க வேண்டாம். இப்போ வந்து சால்ட்டு போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். அந்த உருளைக்கிழங்குக்கும் இந்த வெங்காயத்துக்கும் தான்.
நம்ம ஏற்கனவே பட்டாணியில் போட்டுட்டோம்ல, அதனால் அதுக்கு ரெண்டுக்கு மட்டும்தான் போடணும். இப்போ வந்து இந்த மசிச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். இப்படி நீங்கள் கிளறும் போதே லைட்டாக கொஞ்சம் அங்கங்கே கட்டியாக இருந்ததுன்னா கூட இப்படி மசிச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பட்டாணி சேர்த்துடலாம். பட்டாணி உங்களுக்கு பிடிக்கலன்னா போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து இது ஆப்ஷனல் தான். பட்டாணி போட்டால் பசங்க சாப்பிடுவாங்கங்கிறதுனால நான் பட்டாணி போடுறேன். ஓகே, போதும், அவ்வளோதான். இதை நல்லா ஆற வச்சு உருண்டை மாதிரி பிடிச்சி நம்ம bonda போட்டுருவோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ உருட்ட ஆரம்பிச்சிடலாம். சின்னதாக உருட்டினா போதும். ஒரு முழு நெல்லிக்காய் இருக்குல்ல, பெரிய நெல்லிக்காய், அந்த அளவுக்கு உருட்டினீங்கன்னா போதும். ஏன்னா பெருசாக உருட்டினா ஒரே உருளைக்கிழங்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பாருங்க இந்த சைஸ். எல்லாம் ஒரே ஈவனாக இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வந்து நம்ம மாவு கோட்டிங் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பெருசாக தான் தெரியும். இப்போ உருண்டையெல்லாம் உருட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு மாவு கலந்துக்குவோமா. நான் கடல மாவு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக அரிசி மாவு லைட்டாக போட்டால் போதும், ரொம்ப அரிசி மாவு போடக்கூடாது. ஒரு 2 ஸ்பூன் போதும். அப்புறம் வந்து பெருங்காயத்தூள், அப்புறம் உப்பு. நம்ம மாவை கரைச்சிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வேணால் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் இது ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுறேன். அப்புறம் வந்து ஒரு பிஞ்ச் வந்து சோடா உப்பு, ஒரு பிஞ்சு தான். இது நல்லா தண்ணி ஊற்றி கலந்துக்குவோம். தண்ணி வந்து பார்த்து ஊற்றணும், திக்காக தான் கரைக்கணும் இது.
நீங்கள் வந்து விஸ்கு வச்சு கரைச்சிக்கிறதுனாலும் கரைக்கலாம். நான் வந்து கையிலே கரைச்சா தான் எனக்கு வந்து எப்படி தண்ணி ஊற்றுறதுன்னு தெரியும், அதனால தான். ஓகே, இந்த மாவு பார்த்தீங்களா, நம்ம பஜ்ஜி மாவோட இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது, அவ்வளோதான். ஓகே, இப்போ எண்ணெய் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக போட ஆரம்பிச்சலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு இல்லை. இதுக்கு வந்து ஸ்பூன் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா மேலே அப்படி மாவு மொண்டு ஊற்றி நீங்கள் எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். போதும். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் நீங்கள் வந்து பொரிச்சு எடுக்கணும். தூக்கி விட்டிங்கன்னா வெளியில் தீஞ்சிரும் அப்படியே. ஓகே, இதை எடுத்துருவோமா? நல்லா செவந்துருச்சு பாருங்க. நம்ம உருளைக்கிழங்கு bonda ரெடி, சாப்பிடுவோமா? Okay friends, bonda ready, chutney ready, coffee ready. நான் எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு எனக்கு லாஸ்ட்டாக போட்டு சூடாக எடுத்துகிட்டு வந்து சூடாக காஃபி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னு வச்சுங்களேன், முன்னாடியே சாப்பிட்டோம்னா நம்ம உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஆகாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதுமாரி காஃபி போண்டாலாம் வச்சுட்டு உட்காந்து பொறுமையாக சாப்பிட்ணும். அதுதான் நான் லாஸ்ட்டாக சாப்பிடுவேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டு என்னை வேடிக்கை பார்க்குறாங்க <laughs> நான் எப்படி சாப்பிட்றேன்னு. இந்த bonda பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த மாவு கலக்கிற விதம் தான் இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஒரு மாதிரி ஹார்டாகவும் இருக்காது. தேங்காய் சட்னியில் தொட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இத்தனை போண்டாவும் சாப்பிட மாட்டேன், மீதி இந்த போண்டாலாம் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் கழித்து பசங்க சும்மா கூட சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சான்ஸே இல்லை. நீங்கள் வந்து பட்டாணி போடாமல் கூட செய்யலாம். எனக்கு என்னமோ பட்டாணி போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். பட்டாணியோட டேஸ்ட்டே தனி தான். அந்த உருளைக்கிழங்கு போண்டாவில் சாப்பிடும்போது பட்டாணி, கேரட் கூட போடலாம். நான் கேரட் போடல, இன்றைக்கி ரெண்டை மட்டும் தான் போட்டிருக்கேன். நான் சாப்பிட்டுட்டு இந்த காஃபியை குடிக்கணும். சொல்ல வார்த்தை இல்லை, அப்படி இருக்குது. அதனால தான் நான் பொறுமையாக லாஸ்ட்டாக சாப்பிடுவேன். இது மாதிரி சாப்பிட முடியுமா? எல்லாருக்கும் போட்டு கொடுத்ததுக்கு எல்லாம் அவசர அவசரமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதான் ரிலாக்ஸாக சாப்பிட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போண்டாவும் சூப்பர், சட்னி சூப்பர், காஃபி நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக செமையாக இருக்குது. இதை வந்து ஆறம் கட்டி சாப்பிட்ணும். நான் வந்து பேசிகிட்டே இருந்தேன்னா இது ஆறி போயிடும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்குவோமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.